அனைவருக்கும் வணக்கம். ஸ்ரீ ஆதிமூலநாதர் மூலிகை அண்டு சித்த வைத்திய சாலையிலிருந்து வைத்தியர் மோகனா அம்மா. இன்றைக்கி நாம் பார்க்கக்கூடிய மூலிகை வென் துத்தி. மஞ்சள் கலரில் இருக்கக்கூடிய துத்தியும் நாம் பார்த்தது உண்டு. இது வென் துத்தி. இது வந்து சீக்கிரமாக நம்ம கண்ணுக்கு தென்படாத ஒரு மூலிகை. இது வந்து மலை பிரதேசத்தில் மட்டும்தான் நம்மளுக்கு கிடைக்கும். அதாவது மலைகளில் மட்டும்தான் இது கிடைக்கும். இது கிடைக்காத பட்சத்தில் நம்ம மஞ்சள் துத்தியை பயன்படுத்துறது உண்டு. இதில் இருக்கக்கூடிய ம மருத்துவ குணங்கள் அப்படின்னு பார்த்தா நிறைய இருக்குது. ஆனால் குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா கால்சியம் சத்து, அதாவது கால்சியம் சத்து இந்த மூலிகையில் அதிகமாக இருக்குது. இந்த கால்சியம் சத்து உள்ள மூலிகையை நாம் எப்படி வந்து பயன்படுத்துறது அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். ஒரு லிட்டர் பால் வாங்கிக்கிங்க. இல்லை வெண் துத்தி கிடைச்சாலும் சரி, இல்லை துத்தி கிடைச்சாலும் சரி, அதை இலையும் எடுத்துகிட்டு அந்த தண்டை மட்டும் நல்லா கயிறை போட்டு கட்டிக்கிங்க. கட்டிட்டு அடுப்பை சிம்மில் வச்சுட்டு அந்த பாத்திரத்தில் வந்து அந்த தண்டை தேய்ச்சிட்டே வந்தோம் அப்படின்னா அந்த தண்டில் இருக்கக்கூடிய சத்துக்கள் எல்லாமே இறங்கி அந்த பால் வந்து பசத்தன்மையாக ரொம்ப கொல கொலன்னு மாற ஆரம்பிச்சிரும். அந்த கொல கொழப்பு தன்மை வரும்போது, கெட்டித்தன்மை வரும்போது ஒரு தட்டில் ஊற்றிட்டிங்க அப்படின்னா நல்லா உருண்டை பிடிக்கிற அளவுக்கு வந்துடும். அந்த உருண்டை பிடிக்கிற அளவுக்கு வந்த பிறகு ரெண்டு சைஸாக எடுத்துக்கோங்க. ஒன்று மிளகளவு, இன்னொன்று சுண்டக்காய் அளவு. மிளகளவு இருக்கிறத குழந்தைங்களுக்கும் சுண்டக்காய் அளவு இருக்கிறத பெரியவங்களும் சாப்பிட்டு வந்தோம் அப்படின்னா நல்லதோர் கால்சியம் சத்துள்ள ஒரு மூலிகை மருந்தாக மாற ஆரம்பிக்கும். இது வந்து எலும்புருக்கி, எலும்பு சூடு, உடம்பு சூடு, அதாவது உடம்போட சூடு எலும்பை தாக்கி எலும்பில் இருக்கக்கூடிய பசத்தன்மையை சாப்பிட ஆரம்பிக்கும். அந்த சமயத்தில் நம்மளுக்கு வந்து எலும்புருக்கி நோய், உடம்புருக்கி நோய் அப்படின்னு சொல்லக்கூடிய வெப்பத்தின் ஆதிக்கம் அதிகமாக இருக்கும் போது இந்த நோய் நம்மளுக்கு ஏற்படும். அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு இந்த மூலிகையை நம்ம பயன்படுத்தி இந்த மூலிகையில் இருக்கக்கூடிய கால்சியத்தை எடுத்து நம்ம பயன்படுத்தும் போது அவங்களுக்கு இயற்கையாகவே அந்த கால்சியம் சத்து சேர ஆரம்பிச்சிரும். இது வந்து இந்த மூலிகைக்கே உண்டான ஒரு சிறப்பம்சம் அப்படிங்கிறத கூட நாம் எடுத்துக்கணும். ஏன்னா நிறைய பேஷண்ட்டுகளுக்கு கொடுத்து நல்லதொரு தீர்வு அடைஞ்சிருக்காங்க அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். அதனால் இன்றைக்கி வெண்துத்திய வீடியோ போட்டிருக்கேன். நன்றி.